சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஒரு வழியாக வந்தது அறிவிப்பு. நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு ரூபாய் 2000 எப்போது வழங்கப்படுகிறது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக விவசாயிகளின் கணக்கில் நேரடியாக பரிமாற்றம் செய்யப்படுகிறது. கடைசியாக 19வது தவணை பிப்ரவரி 24, 2025 அன்று மாற்றப்பட்டது. அப்போதிருந்து நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் அடுத்து, அதாவது 20வது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஏன் இந்த தாமதம்? ஒவ்வொரு முறையும் தவணைக்கு தவணை சுமார் 4 மாத இடைவெளி உள்ளது. ஜூன் மாதம் முடிந்து ஜூலை தொடங்கிவிட்டது. ஆனால் இதுவரை விவசாயிகளின் கணக்கில் பணம் வரவில்லை. ஜூன் கடைசி வாரத்தில் பணம் வரும் என்று பலர் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அப்படி நடக்கவில்லை. இப்போது அடுத்த தவணை எப்போது வரும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதன்படி ஜூலை 18ஆம் தேதி வெளியாக வாய்ப்பு. ஊடக அறிவிக்கையின்படி ஜூலை 18, 2025 அன்று அடுத்த தவணை வெளியாக அதிக வாய்ப்புள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அன்று பீகார் மாநிலம் மோதிஹாரியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறார். இந்த நிகழ்வின் போது PM kisan திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகளின் கணக்கில் அனுப்பப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு முறையும் பிரதமரே PM kisan தவணையை வெளியிடுகிறார். எனவே இந்த முறையும் அவரின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப பணம் பரிமாற்றம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 2 முதல் ஜூலை 9 வரை பிரதமர் மோடி வெளிநாட்டு பயணத்தில் இருந்ததால் தவணை செலுத்துவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டது. ஆனால் அவர் இப்போது திரும்பி வந்து விட்டார். ஜூலை 18 அன்று மோடியின் பேரணி இருப்பதால் அதே நாளில் விவசாயிகளின் கணக்கில் ரூபாய் 2000 வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் தரப்பிலிருந்து அனைத்து தேவையான நடைமுறைகளும் முடிந்துவிட்டதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே வரவேண்டியுள்ளது. கடந்த முறை போலவே இந்த முறையும் ஒரு மெகா நிகழ்வின் மூலம் தவணை வெளியிடப்படலாம். இதனால் அதன் நேரடி பலன் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு கிடைக்கும். அடுத்த தவணை பெற இதை புதுப்பிக்கவும். விவசாயிகள் சம்மன் நிதியின் அடுத்த தவணை எந்த தடங்களும் இல்லாமல் உங்கள் கணக்கில் வர வேண்டும் என்றால் சில முக்கியமான விஷயங்களை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். eKYC அவசியம். eKYC இல்லாமல் எந்த விவசாயியும் தவணை பலனை பெற முடியாது என்று அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்தி உள்ளது. பல சந்தர்ப்பங்களில் விவசாயிகளின் பணம் eKYC முழுமையடையாமல் இருப்பதால் மட்டுமே சிக்கிக் கொள்கிறது. நீங்கள் இன்னும் eKYC செய்யவில்லை என்றால் pmkisan.gov.in சென்று அல்லது உங்கள் அருகிலுள்ள CSC மையத்திற்கு சென்று விரைவில் முடிக்கவும். வங்கி கணக்கு மூடப்பட்டிருப்பதாலோ அல்லது IFSC குறியீடு தவறாக இருப்பதாலோ பல முறை தவணை வருவதில்லை. எனவே உங்கள் வங்கி கணக்கு விவரங்கள், IFSC குறியீடு மற்றும் ஆதார் இணைப்பு போன்ற தகவல்களை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். மேலும் பயனாளிகள் பட்டியலில் பெயரை சரிபார்க்கவும். இந்த திட்டத்தின் பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். இதற்கு pmkisan.gov.in இணையதளத்தில் உள்ள பயனாளி நிலை பிரிவில் உங்கள் பதிவு எண் அல்லது மொபைல் எண்ணை உள்ளிட்டு சரிபார்க்கவும். உங்கள் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டால் அல்லது முழுமையற்ற தகவல் இருந்தால் பணம் வராது. இப்போது போர்ட்டலில் பதிவு செய்திருப்பது மட்டும் போதாது. இப்போது அரசு விவசாயி பதிவையும் கட்டாயமாக்கியுள்ளது. இதற்கு விவசாயிகள் தங்கள் மாநில இணையதளம் அல்லது அருகிலுள்ள CSC மையத்திற்கு சென்று இந்த பதிவை செய்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு கிசான் யோஜனா பலன் கிடைக்குமா? நீங்கள் இந்திய குடிமகனாக இருந்து விவசாயம் செய்ய நிலம் இருந்தால் நீங்கள் PM Kisan யோஜனாவுக்கு தகுதியானவர். ஆனால் நீங்கள் வரி செலுத்துபவராக இருந்தாலோ, உங்களிடம் நிறுவன நிலம் இருந்தாலோ அல்லது ரூபாய் 10,000க்கு மேல் ஓய்வூதியம் பெற்றாலோ கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் அடுத்த தவணையின் பலனை நீங்கள் பெற முடியாது. நீங்கள் எல்லா தகவல்களையும் சரியாக புதுப்பித்திருந்தால் ரூபாய் 2000க்கான அடுத்த தவணை விரைவில் உங்கள் கணக்கில் வரலாம். இப்போது அனைவரின் பார்வையும் ஜூலை 18ஆம் தேதி மீது உள்ளது. அன்று பிரதமர் பீகாரில் விவசாயிகளுக்காக ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.